அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel traditional tasty treat. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா கொத்தவரங்காய் ஆர் கிளஸ்டர் பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக உடனே செஞ்சிடலாம் Kothavarangai Poriyal. ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸோ நான் கொத்தவரங்காவை எடுத்து நீட் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து பீன்ஸ் போலேயும் கட் பண்ணலாம். நான் வந்து இதை வந்து ஒரு 3 பீஸாக வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இதே போல் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதேமாரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இந்த கொத்தவரங்காவை. பீன்ஸ் போலேயும் நம்ம சின்ன சின்னதாக செய்யலாம். ஆனால் நான் இந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன், ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இந்த தாளிக்கிறதுக்கு நான் கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கிட்டேன், ஒரு 10 to 20 minutes. அப்புறம் வெங்காயம் லாஸ்ட்டாக நம்ம வந்து இதுக்கு வந்து தேங்காய் போட்டு இறக்க போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு பீனட்டு, மல்லாட்டை பயிர்னு சொல்லுவாங்க, இதை வந்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுதான் இதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ பாருங்கள், நான் இதை மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுவும் நம்ம தேங்காய் வந்து லாஸ்ட்டாக போட்டு இறக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ நான் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அந்த கடாயில் நம்ம வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு கடுகு வந்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து இப்போ வந்து ஆனியன் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நம்ம வந்து கொத்தவரங்காய் போடும்போது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணும்போது நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணால் சீக்கிரமாக வதங்கிடும். இது கூட நான் கடலைப்பருப்பு ஊற வச்சதை போட்டுக்கிட்டேன். கடலைப்பருப்பு ஊற வச்சு போட்டால் தான் சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வேகும். அப்படியே போட்டோன்னா அது அப்படியே வந்து கடிக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஊற வச்சு இதுமாரி போட்டால் நல்லாயிருக்கும்.
வதங்கிடுச்சு வெங்காயம். இது கூட வந்து இப்போ நம்ம வந்து கொத்தவரங்காய் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் நல்லா வதக்குனா தான் அந்த பச்சை ஸ்மெல் வராது. ஸோ அதனால் நான் நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், கொத்தவரங்காய் பார்க்கும்போது எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்னு. ஸோ இது கூட வந்து நம்ம வந்து இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூள், கொஞ்சம் உப்பு. ஏற்கனவே வந்து வெங்காயத்தில் போட்டிருக்கேன். ஸோ இந்த கொத்தவரங்காய்க்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் ஸ்பைசஸ் வந்து கூட்டவோ குறையவோ போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வந்து கொத்தவரங்காய் நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு. இதில் வந்து கொத்தமல்லி தூள் ஏன் போடுறேன்னா அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உடனே நம்ம தண்ணியை ஊற்றிடக்கூடாது. எப்போவுமே எந்த பொரியல் பண்ணாலுமே இதை நல்லா அந்த மசாலாவோடு நம்ம மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த அதோடு நம்ம வந்து அந்த ஸ்பைசஸோடு இந்த காய்கறி பரண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணியே ஆட் பண்ணணும். நான் பாருங்கள், இந்த தண்ணியை ஒன்றும் ஆட் பண்ணலை, அந்த ஆயிலே நல்லா வந்து வதக்கி விட்டுருக்கேன். இதுக்கு வாட்டரும் வந்து குறைவாக தான் நம்மளுக்கு தேவைப்படும். ரொம்ப அதிகமாக ஊற்றினா கொஞ்சம் நேரம் லேட்டாகும் வெந்து வரத்துக்கு. ஸோ பாருங்கள், நான் ஆயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதை நம்ம இதை ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிடுவோம். அது வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி இருக்குது லேசாக. இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றின பின்னாடி தான் நம்ம வந்து எடுத்து வச்சோம் இல்லைங்களா, பீனட்டை கிரைண்ட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அது தேங்காயெல்லாம் போட்டு நம்ம வந்து இறக்கணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இதில் நான் வந்து ஆனியன் சேர்க்கும்போது கருவேப்பிலை வந்து சேர்க்க வந்து மறந்துட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், நான் வந்து தேங்காவும் பீனட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு டேஸ்ட்டே வந்து இதுதான், பீனட்டும் தேங்காவும் தான். நம்ம வந்து இதை வந்து நல்லா வெந்து வந்த பின்னாடி தண்ணியெலாம் நல்லா சுண்டின பின்னாடி இதை நம்ம போட்டு இறக்கி இதை வந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இதான் ஃபைனல் லுக்கு, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு Kothavarangai poriyal. Bye, thank you for your வாட்சிங்.